Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்தக்கூடிய அந்த உரிமையும் ஸ்லாக்கியத்தையும் கொடுத்த போது அவருடைய பிரதிநிதிகளாக நாம் இந்த உலகத்தில் இருக்கும்படியாக ஒரு ஆத்தரைசேஷன் அவர் கொடுத்து விட்டார். பிரதிநிதியாயிரு, அதனால தான் என் நாமத்தை உபயோகப்படுத்துன்னு சொல்றேன், நான் இருக்கிறது போலவே நீ இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருடைய நாமத்தை நம்ம கொடுத்திருக்கிறார். இதை ஒவ்வொரு வசனமாய் நான் எடுத்து காண்பிக்கிறேன். முதலாவது என்னவென்றால், இது எங்க விளங்குகிறது என்று சொன்னால், நிருபங்களை நான் வாசிக்கும் போது சபையானது கிறிஸ்து அல்லது விசுவாசி கிறிஸ்து என்றே அழைக்கப்படுகிறான் என்பதை பார்க்கிறோம். அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாது இருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? கிறிஸ்துனா விசுவாசி, பேலியாள் என்றால் சாத்தான். அந்த சாத்தான் அவிசுவாசி. சாத்தானோடு ஒன்றி விட்டபடினாலே அவிசுவாசி, சாத்தான் கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறபடினாலே, சாத்தானின் சுவாபத்தை உடையவனா இருக்கிறபடினாலே, சாத்தானின் ஆளுகை கீழே வாழுகிறபடினாலே, அவனையும் சாத்தானையும் வேற விதமா பார்க்கல, சாத்தான் அவனும் ஒண்ணுதான்ற மாதிரி பார்க்குது. அதே போல கிறிஸ்துவோடு விசுவாசி இசைந்து விட்டபடினாலே, ஒன்றாகி விட்டபடினாலே, அவருக்குள் இவன் இருக்கிறபடினாலே, இவனுக்குள் அவர் இருக்கிறபடினாலே, அவன் இருவரும் ஒன்றா இருக்கிறபடினாலே, தேவன் விசுவாசியை பார்க்கும்போது அவனை பார்க்கிறதுல கிறிஸ்துவை பார்க்கிறார். ஆகவே சொல்றாரு, கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவு ஏது என்று சொல்லுகிறார். எல்லாரும் சொல்லுங்க, நான் கிறிஸ்து. ரெண்டாவது 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் அவர் சொல்லுகிறார் பிற்பகுதியிலே, ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். அதாவது அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படியே நாமும் எங்க இருக்கிறோம்? இவ்வுலகத்தில் இருக்கிறோம். பாருங்க, வேதத்தை வாசிக்கும் போது ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம். இங்க பிரசங்கம் பண்ணும்போது அதுதான் கவனிக்கணும். ஒரு ஒரு வார்த்தையும் விடுறதில்லை நாம. அவர் இருந்தபடியாவன்னு சொல்லல, கவனிங்க. அவர் இருந்தபடியாவன்னு சொல்லியிருந்தா இயேசு இந்த உலகத்துல தாடியை வச்சுக்கிட்டு அப்படியே அங்கி போட்டுட்டு அப்படியே சுத்திட்டு இருந்தாரு, அவரு மாட்டு தொழுவத்துல பிறந்தாரு, அவர் ரொம்ப ஏழையாக்கும், அவர் கழுத மேலதான் போனாரு, இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கலாம். அவர் இருக்கிறபடியாகவே கவனிக்க வேணும். இப்ப போய் இயேசு போய் ரொம்ப நாள் ஆச்சு, யோவான் எழுதுகிறார். இயேசு போய் இப்ப எங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு? பிதாவின் வலது பாரசத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் எப்படி இருக்கிறார்? குழந்தை இயேசுவா இருக்கிறாருங்கன்றாங்க சிலர். குழந்தை இயேசுவா இல்லைங்க, அவர் எப்படி இருக்கிறார்?
பாலகனா இருக்கிறார். பாலகனா இல்ல, நம்ம தான் புத்தியில பாலகனா இருக்கிறோம், புத்தியில பிள்ளைகளா இருக்கிறோம், சின்ன பிள்ளைகள் போல இருக்கிறோம். அவர் எப்படி இருக்கிறார்? அவர் இருக்கிறபடியே. அப்படின்னா இருந்தபடியே இல்லை, இருக்கிறபடியே. இன்னைக்கு எப்படி இருக்கிறார்? பாவத்தையும் சாபத்தையும் பேயையும் நோயையும் நரகத்தையும் வெற்றி சிறந்தவராய் அதன் திறவுகோலை எடுத்து வெளியே வந்து எல்லாவற்றையும் ஜெயித்து, சாவையும் பேயும் நோயும் ஜெயித்து பரமேறி பிதாவுடைய வலது பாரிசத்திலனா முக்கியமான ஒரு இடத்துல, இடது பாரத்துல சொல்லல, வலது பாரிசத்துல, ரைட் ஹேண்ட்ல முக்கியமான ஒரு ஸ்தானத்திலே எல்லா துரைத்தனங்கள், அதிகாரங்கள், வல்லமைகள், கர்த்தத்துவங்களுக்கு மேலாக எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை பெற்றவராய் வானத்திலும் பூமியிலும் பாதாளத்திலும் அதிகாரம் உள்ளவராய் அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அவர் இருக்கிறபடியே, அவர் இருக்கிறபடினா இன்னைக்கு எப்படி இருக்கிறார், இப்ப எப்படி இருக்கிறார், எங்க இருக்கிறார்? நான் சொல்லுகிறேன், எல்லாவற்றின் மேலும் வெற்றி சிறந்தவராய் உன்னதத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார், ஆளுகை செய்கிறவராய் இருக்கிறார். அவருடைய பாதபடியில எல்லாம் கிடக்கிறது. அவர் இருக்கிறபடியே நாமும், ஒரு ஒரு வார்த்தையும் முக்கியம், எல்லாரும் சொல்லுங்க, நாமும் நாமும் நாமும். பக்கத்துல இருக்கால பாத்தீங்கன்னா, நான் கூட. அவர் இருக்கிறபடியே, அவர் பிதாவின் வலது பார்சத்தில் எப்படி வெற்றி சிறந்தவராய் இருக்கிறாரோ, சாவையும் பேயும் நோயும் ஜெயித்தவராய் இருக்கிறாரோ, எல்லா அதிகாரம் என்னிடத்தில் இருக்குன்னு சொல்லி உட்கார்ந்து கொண்டிருக்கிறாரோ, எல்லாம் அவருடைய பாதத்துக்கு கீழே எப்படி வைக்கப்பட்டிருக்கிறதோ அப்படியே நானும் நீங்களும் இருக்கிறோம். இங்க சிலர் சொல்லிடுறாங்க, அப்படியே நாம் பரலோகத்தில் இருப்போம் என்றாங்க. அதனால்தான் அங்க ரொம்ப முக்கியம், ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம். அவர் இருக்கிறபடியே, இருந்தபடியே இல்ல, இருக்க போறபடியே இல்ல, இருக்கிறபடியே. இன்றைக்கு அவர் எப்படி இருக்கிறார்? அவர் இருக்கிறபடியே நாமும் விசேஷமான பரிசுத்தவான்கள் அல்ல, அப்போஸ்தலர்களும் அழைக்கப்பட்டவர்களும் வரம் பெற்ற தேவதாசர்களும் அல்ல. நாமும்னு சொன்னா எல்லாரையும் சொல்றாரு, விசுவாசிகளுக்கு எழுதுகிறாரு, அவர்களையும் கூட சேர்த்துக்கிறாரு. நாமும்னு சொன்னா நானும் பேதுரும் யாக்கோபு இது போன்ற நாங்கள்னு சொல்லல. நாமும்னு சொன்னா விசுவாசிக்கு எழுதுகிறவர்கள் எல்லாரையும் சேர்த்து சொல்றார். நாம் கிறிஸ்து விசுவாசித்திருக்கிறவர்கள், ஏற்றுக்கொண்டவர்கள், ரட்சிப்பை பெற்றவர்கள், உன்னதங்களிலே உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அவர்களை பற்றி சொல்றாரு, நாமும் அவர் இருக்கிறபடியே நாமும் பரலோகத்திலே, நாம் மரித்து பரலோகம் போன பிறகு இருப்போம்னு சொல்லல, இவ்வுலகத்திலே. ஹலோ, எல்லாரும் சொல்லுங்க, இவ்வுலகத்திலே. இவ்வுலகத்திலே அப்படின்னா புரசவாக்கத்திலே, சென்னை பட்டணத்திலே, தாம்பரத்திலே, பல்லாவரத்திலே, அம்பத்தூர்ல, ஆவடியில, வில்லிவாக்கத்திலே, அயனாவரத்திலே, இவ்வுலகத்திலே, இவ்வுலகத்திலே, இவ்வுலகத்திலே இருப்போம் அல்ல, இருப்போம் அல்ல, இருக்கிறோம், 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 இருக்கிறோம்.
இருக்கிறோம்னு சொன்னா இருக்க போறோம்னு அல்லங்க. இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லல, இருக்க முடியுமான்னு பாருங்கன்னு சொல்லல, இருக்கிறோம்னு புரிந்து கொள்ளுங்கள். நிறைய பேருடைய கிறிஸ்தவருடைய பிரச்சனையே என்னன்னா, இன்னைக்கு நிறைய இருக்குது அவங்களுக்கு, ஆனா இருந்தாலும் பிச்சைக்காரர்கள் மாதிரி இருக்கிறாங்க. இருக்குதுன்னு சொன்னா கூட அவங்களுக்கு விளங்க மாட்டேங்குது, ஏற்றுக்கொள்ள மனம் இல்லை அவர்களுக்கு, அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன இருக்கிறது என்கிறது புரியாதவர்கள் தான் இன்னைக்கு கிறிஸ்தவருடைய நிலை. கிறிஸ்தவர்களை பார்த்தால் எனக்கு ஏன் பரிதாபமா இருக்குன்னா, ஒன்றும் இல்லாதவர்கள் இல்லை, எல்லாம் இருந்தும் இல்லாதவர்களை போல இருக்கிறார்களே. இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்கிற தேவன், இவர்கள் இருக்கிறதை இல்லாத போல பேசிக்கொண்டு, இருக்கிறதை மறுத்து கொண்டு, இருந்தாலும் இல்லாதவர்களை போல இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அதுதாங்க காரியம். என்ன சொல்லுகிறது வேத வசனம்? ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாகவே, அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்திலே இருக்கிறோம். ரொம்ப முக்கியம். அவர் இருக்கிற பிரகாரமாகவே, the present state and condition of Jesus Christ. இன்றைக்கு இயேசு எப்படி இருக்கிறார்? உயிர்த்தெழுந்த பிறகு இயேசு எப்படி இருக்கிறார்? பரமேறின இயேசு, பிதாவின் வலது பாரத்தில் உட்கார்ந்திருக்கிற இயேசு எப்படி இருக்கிறார்? அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாமும் விசுவாசிகள் ஒவ்வொருவரும் இவ்வுலகத்திலே, இந்த உலகத்திலே, இந்த உலகத்திலே, இந்த ஊரிலே இருக்கிறோம். இருக்க போகிறோம் அல்ல, இருக்கிறோம். அப்படித்தான் நாம் இருக்கிறோம். எப்படி அப்படி இருக்க முடியும்? அநேகர் சொல்றாங்க, எப்படியா அப்படி இருக்க முடியும்? இயேசு எப்படி இருக்கிறார்? அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவர், அவர் அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர். அவர் அன்றைக்கு எப்படி இருந்தாரோ இன்றைக்கும் அப்படிதான் இருக்கிறார். அவரை போலவே நாமும் இருக்க முடியும். நாமும் இந்த உலகத்தில் இருக்கிறோம். அப்ப எப்படி இந்த உலகத்தில் அவரை போலவே நாம் இருக்கிறோம் என்று சொன்னால், அவருடைய நாமத்தை நாம் உச்சரித்துக் கொண்டிருக்கிறோம், அவருடைய நாமத்தில் எல்லாவற்றையும் செய்கிறோம். அப்ப அவருடைய நாமத்தில் செய்கிறதுனால அவருடைய வல்லமை அங்கு விளங்குகிறது. நாம் செய்கிற எல்லாவற்றிலும் அவருடைய வல்லமை இருக்கிறது, அவருடைய அதிகாரம் இருக்கிறது, அவரே செய்கிறது போல இருக்கிறது. நாம் செய்கிற எல்லாம் அவருடைய கிரியைகளாகி விடுகிறது என்றால் அவருடைய நாமத்திலே செய்கிறோம். கிறிஸ்தவன் தான் யாரு? சாப்பிடுறது கூட இயேசுவின் நாமத்தில் சாப்பிடுகிறான், இயேசுவின் நாமத்தில் எழுந்திருக்கிறான், இயேசுவின் நாமத்தில் உட்காரலாம், இயேசுவின் நாமத்தில் பிரயாணப்பட்டு போறான், இயேசுவின் நாமத்தில் திரும்பி வருகிறான், இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் செய்கிறான். அவன் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்திலே செய்கிறவன் அவன். வேதவசனம் சொல்லுது இல்லையா, எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்திலே, அவருடைய நாமத்திலே செய்யுங்கள். எல்லாத்தையும் நாமத்தில் செஞ்சு பாருங்க, பிரச்சனையே வராது. சம்பளத்தில் வாங்கும் போதே இயேசுவின் நாமத்தில் வாங்கணும். வீட்டில் எடுத்துட்டு வந்து இயேசுவின் நாமத்தில் வாடகை எடுத்து கொடுக்கணும். இயேசுவின் நாமத்தில் மளிகை சாமான் வாங்கணும். இயேசுவின் நாமத்தில் பாலுக்கு கொடுக்கணும். இயேசுவின் நாமத்தில் பஸ்ஸுக்கு கொடுக்கணும். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் கொடுத்துருந்தீங்கன்னா ஒரு வீண் செலவும் வராது. ஏன்னா கொடுக்கும்போது இயேசுவின் நாமத்தில் கொடுக்கணும் இல்லையா?
கண்டதுக்கும் கொடுக்க மாட்டீங்க. இயேசு நாம, ஐயோ இயேசு நாமத்தில் இதெல்லாம் செய்ய முடியாது, பிராண்டி வாங்க முடியாது, விஸ்கி வாங்க முடியாது, சிகரெட் வாங்க முடியாது. இயேசுவின் நாமத்தில் அதெல்லாம் செய்ய முடியாது. பாருங்க, சாராய கடையில் போய் இயேசுவின் நாமத்தில் நிற்க முடியாது. போனா இயேசுவின் நாமத்துல தான் போகணும், வந்தா இயேசுவின் நாமத்துல தான் வரணும். காசை பர்ஸ்ல இருந்து எடுத்தா இயேசுவின் நாமத்துல தான் எடுக்கணும், கொடுத்தா இயேசுவின் நாமத்துல தான் கொடுக்கணும், வாங்கினா இயேசுவின் நாமத்துல தான் வாங்கணும், பேங்க்ல போய் போட்டா இயேசுவின் நாமத்துல போடணும், எடுக்கும் போது இயேசுவின் நாமத்துல எடுக்கணும். அப்ப இயேசுவின் நாமத்திலேயே செஞ்சு பாருங்க, கடன் வராது. இயேசுவின் நாமத்திலே செஞ்சு பாருங்க, இல்லாம இருக்காது. இயேசு நாமத்திலே செஞ்சா வறுமை இருக்காது. இயேசு நாமத்திலே செஞ்சா பற்றாக்குறை இருக்காது. ஏனென்றால் இயேசு நாமத்திலே செய்யும் போது உடனே தெளிவு வந்துருது. இந்த நாமத்துல செய்யறோம், அப்ப அவருடைய மரியாதையை காப்பாற்றுற விதத்தில் அவர் செய்வாரா? இது அவரு செய்வாரா? அவருடைய நாமத்துல அவர் செய்யறாருன்னு அர்த்தம். அவர் வாடகை தர்ற மாதிரி, அவர் பருப்பு அரிசி வாங்குற மாதிரி, அவர் எல்லாம் செய்யறது போல அவர் செய்வாரா? அவர் செய்யறது தான் நான் செய்வேன். என்றால் அவருடைய நாமத்துல நான் செய்து கொண்டிருக்கிறேன். இருக்கீங்களா? அப்ப எல்லாத்தையும் அவருடைய நாமத்திலே செஞ்சு பாருங்க, பிரச்சனையே வராது, வாழ்க்கையே சரியா போயிடும். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இயேசுவின் நாமம் தான். அப்ப வீணா எதையும் செய்யவே மாட்டோம். இயேசு இதை செய்வாரா? இயேசு செய்யறது தான் நான் செய்ய முடியும். இயேசு செய்ய முடியாதுன்னா நான் செய்ய, அப்போ அனாவசியமாக எனக்கு ஒரு செலவும் இருக்காது. அவசியமான செலவுகள் எதுவோ என்னென்ன சரியா செய்யணுமோ அதெல்லாம் சரியா என்னால் செய்ய முடியும். ஏனென்றால் இயேசுவின் நாமத்திலே செய்கிறேன். அப்ப இயேசுவின் நாமத்தில் செய்கிறதுனால தான் அவர் இருக்கிறது போலவே நாமும் இருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிப்போம் இன்னொரு வசனம் பாருங்க. விசுவாசி இயேசுவை போலவே ஒரு இடத்தை பெற்றிருக்கிறான். இங்க பிதாவின் சமூகத்திலே இயேசுவை போலவே நிற்கிறான். இந்த பூமியிலே இயேசுவை போலவே அவன் இருக்கிறான். இந்த பூமியில இருக்கிற விசுவாசியை தேவன் பார்க்கும்போது இயேசுவை போலவே அவனை காண்கிறார். இயேசு இந்த உலகத்தில் இருந்தபோது பிதாவோடு எப்பேற்பட்ட உறவையும் பிதாவோடு எப்பேற்பட்ட ஒரு நிலையில இருந்தாரோ, அவருக்கு என்ன நிலை அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருந்தோ, இந்த பூலோகத்தில் அவர் மனிதனாய் வாழ்ந்த போது எந்த அந்தஸ்து நிலை அவர் கொடுக்கப்பட்டிருந்தோ அதே அந்தஸ்து நிலை, the same standing that Christ had when he was here on this earth is given to us. இயேசு இந்த பூமியில வாழ்ந்த போது அவருக்கு என்ன ஸ்தானமும் அந்தஸ்தும் கொடுக்கப்பட்டிருந்ததோ பிதாவினிடத்திலிருந்து, அதே ஸ்தானமும் அந்தஸ்தும் நமக்கு இன்றைக்கு உண்டாயிருக்கிறது இயேசுவின் நாமத்தின் மூலமாக. அதுதான் வேத வசனம் சொல்லுகிறது. வாசிப்போம் யோவான் எழுதின சுவிசேஷம், யோவான் 17, இயேசுடைய ஜெபத்தை குறித்து அங்கு வாசிக்கிறோம் அல்லவா? அங்கே 17:23 வாசிப்போம்.
ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாய் இருக்கும்படி என்னை நீர் அனுப்பினதையும், நீர் என்னில் அன்பாய் இருக்கிறது போல அவர்களிலும் அன்பாய் இருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கும். நல்லா கவனிங்க, நீர் என்னில் அன்பாய் இருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதை உலகம் அறியும்படிக்கு நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். நான் அவர்களில் இருக்கணும், நீர் என்னில் இருக்கணும், நாம் எல்லாம் சேர்ந்து விசுவாசிக்குள்ள இருக்கணும். ஏன்னா அந்த உலகம் விசுவாசியை பார்க்கும்போது எப்படி பார்க்க வேணும்? இயேசுவுக்கும் விசுவாசிக்கும் வித்தியாசம் இல்லை. அவர் எப்படி இருந்தாரோ அப்படியே தான் இவன் இருக்கிறான். ஏன் அப்படி உலகம் சொல்ல முடியும் என்று சொன்னால், தேவன் அவரில் எப்படி அன்பாயிருந்தாரோ அது போலவே அவர்களிலும் அன்பாயிருக்கிறார். இயேசுவை எப்படி நடத்தினாரோ அப்படியே தான் தேவன் இவர்களை நடத்துகிறார். இயேசுடைய ஜெபத்தை எப்படி கேட்டாரோ அதே மாதிரி தான் இவர்களுடைய ஜெபத்தை கேட்கிறார். இயேசு எப்படி பிதாவுடைய சமூகத்தில் போய் நின்றாரோ, கேட்டாரோ, பெற்றுக்கொண்டாரோ அதே போல தான் இவர்களும் பெற்றுக் கொண்டுகிறார்கள். இயேசு உன்னுடைய சத்தம் எப்படி ஒவ்வொரு முறையும் பிதா கேட்டு அதற்கு பதிலளித்தாரோ அதுபோல விசுவாசிக்க நடக்கிறது. அவரில் அன்பா இருந்தது போல அவர்களிலும் அன்பா இருக்கிறார் பிதா. இதை இந்த உலகம் காண வேண்டும். இருக்கீங்களா? அப்ப எப்படி இந்த உலகத்துக்கு நான் காண்பிக்கிறது? இயேசுவை நேசித்த தேவன், அன்பாயிருந்த தேவன் அவர் மேல என் பேர்லாம் அதே மாதிரி அன்பா இருக்கிறார்னு எப்படி காண்பிக்க வேணும்? நான் என்னுடைய வாயை திறந்து இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து நான் பெற்றுக்கொள்ளும் போது, இயேசுவின் நாமத்திலே நான் எல்லாவற்றையும் செய்யும் போது, ஜெபம் கொண்டு எல்லாமே இயேசுவின் நாமத்திலே நான் செய்து காரியங்களை வெற்றிகரமாய் நான் நடப்பிக்கும் போது அவர்கள் பார்க்கிறார்கள், இயேசு மாதிரியே இருந்தாலும் அவருடைய வார்த்தை எப்படி பிதா கேட்டாரோ அதே மாதிரி இவன் மேல அன்பா இருக்கிறார். இயேசு அன்பு கூர்ந்த தேவன் இவன் பேரிலும் அன்பாய் இருக்கிறார். இதை உலகம் காண வேண்டும். இருக்கீங்களா? சாட்சியா இருங்க, சாட்சியா இருங்கன்னு சொல்றாங்க. எப்படி சாட்சியா இருக்கிறது? சாட்சியா இருங்கன்னா உச்சந்தல்ல இருந்து உள்ளங்கால் வரை பேட்ஜ் குத்திக்கிட்டா போதாது. அப்படி இல்லை சாட்சியா இருக்கிறது. சாட்சியா இருக்கிறதுனா இயேசுவின் நாமத்தை உச்சரித்து, இயேசுவின் நாமத்திலே கேட்டு பெற்றுக்கொண்டு, இயேசுவின் நாமத்திலே அற்புதங்களை அனுபவித்து, இயேசுவின் நாமத்திலே காரியங்களை நடப்பித்து உலகம் காண வேண்டும். இயேசுவை அன்பு கூர்ந்த தேவன் இவன் பேரிலும் அப்படியே அன்பாய் இருக்கிறார். இயேசு எப்படி இருந்தாரோ அது போல இவன் இருக்கிறான். இவன் கேட்கிறதெல்லாம் நடக்கிறது என்பதை உலகம் காண வேண்டும். இருக்கீங்களா? திருப்பவும் 16ஆம் அதிகாரம், யோவான் 16ஆம் அதிகாரத்தில் பாருங்க. அவர் அன்பாய் இருந்தது போல அவர்களிலும் அன்பாய் இருக்கிறீர் என்பதை உலகம் காண வேண்டும்னு சொன்னார். 16ஆம் அதிகாரத்தில் 23, 24, 26 தானே வாஸ்தவம். என் நாமத்திலே பிதாவினிடத்திலே எதை கேட்டுக்கொள்வீர்களோ அது உங்களுக்கு அவர் தருவார்னு சொல்றாரு. இதுவரைக்கும் ஒன்றும் கேட்கல, நீங்க என் நாமத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ளும், சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி பெற்றுக்கொள்ளும் சொல்றார். 26 சொல்றார், அந்த நாளில் நீங்கள் என் நாமத்தினாலே வேண்டிக் கொள்வீர்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்ப 27 பாருங்க, அதெல்லாம் சொல்லிட்டு அது தொடர்ச்சியா சொல்றாரு. நீங்கள் என்னை சிநேகித்து நான் தேவனிடத்தில் புறப்பட்டு வந்தேன் என்று விசுவாசிக்கிறபடினால் பிதா தாமே உங்களை நேசிக்கிறார். இங்கிலீஷ்ல ரொம்ப நல்லா வந்தது, the Father himself loves you.
நான் தேவனிடத்திலிருந்து வந்தேன் என்று நீங்க விசுவாசிக்கிறதுனால பிதாவே உங்களை நேசிக்கிறார். என்கிட்ட வந்து நான் அவர்கிட்ட கேட்டு அப்புறம் உங்கள்கிட்ட தர்றது அதெல்லாம் கிடையாது. நீங்களே பிதாவிட்ட கேட்கலாம். ஏனென்றால் பிதாவாகிய தேவன் உங்களை டைரக்டா அன்பு கூறுகிறார். பிதாதாமே உங்களை நேசிக்கிறார். எல்லாரும் சொல்லுங்க, பிதாதாமே என்னை நேசிக்கிறார். The Father himself loves me. பிதாவே என்னை நேசிக்கும் போது நான் ஏன் யார் வீட்லயும் வாசல்லையும் காத்து கிடக்கணும்? பிதாவே என்னை நேசிக்கும் போது நான் ஏன் யார்கிட்ட போய் கெஞ்சணும்? பிதாவே என்னை நேசிக்கும் போது நான் என்ன செய்கிறேன்? இந்த பிதாவினிடத்தில் செல்லுகிறேன் என்று பிதாவினிடத்தில் இயேசுவின் நாமத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அதையெல்லாம் பிதா எனக்கு செய்கிறார். ஏனென்றால் பிதாவினுடைய அன்பு எனக்கு உண்டாயிருக்கிறது. பிதா என்னை அன்பு கூறுகிறார். அப்ப இந்த உலகம் என்ன பார்க்க போகிறது? பிதா இவனை நேசிக்கிறார். இதை இந்த உலகம் காண்கணும். இவனுக்கு ஒரு கடவுள் இருக்கிறார். அந்த கடவுள் இவனை நேசிக்கிற கடவுள், இவனுக்கு உதவுகிற கடவுள், இவன் கேட்டதையெல்லாம் செய்து கொடுக்கிற கடவுள், இவனுக்கு வாசல்களை திறக்கிற கடவுள், இவனுடைய தொழிலை ஆசீர்வதிக்கிற கடவுள், இவனுடைய குடும்பத்தை மேன்மைப்படுத்துகிற கடவுள், இவனுக்கு ஆபத்து நேரத்தில் உதவுகிற கடவுள், இவனை சொஸ்தமாக்குகிற கடவுள், ஜீவனுள்ள கடவுள் ஒருவர் இவனுக்கு இருக்கிறார். இவனுக்கு இருக்கிறார்னு எப்படி தெரியும்? இவனும் எல்லாரும் மனுஷனை போல சாதாரண மனுஷனா தானே இருக்கிறான். எல்லா பிரச்சனையும் அவனும் சந்திக்கிறான். ஆனால் அவன் அதை மேற்கொள்ளுகிறானே, அதுல வெற்றி சிறக்கிறானே, அதுல ஜெயிக்கிறானே. ஆகவே கடவுள் இவனை அன்பு கூறுகிறார். இருக்கீங்களா? இதை உலகம் காண வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். என்னத்தை காணணும்? அவர் அன்பு கூர்ந்தது போல பிதா நம்மை அன்பு கூறுகிறார் என்பதை உலகம் காண வேணுமா? அதனால தான் சொன்னார், என் நாமத்துல நீ ஜெபம் பண்ணு. ஏன்னா நீ நான் வேற கிடையாது. நான் இருக்கிறது போலவே நீ இந்த பூமியில இருக்கிற. என்ன நேசித்தது போலவே அவர் நேசிக்கிறாரு. என் நாமத்தில் கேட்டு பெற்றுக்கொள். நீ அப்படி செய்யும் போதெல்லாம், நீ வெற்றி சிறக்கும் போதெல்லாம் இந்த உலகம் அதை பார்க்கும். அதை பார்த்து பிதா ஒருவர் இருக்கிறார், இவனை அன்பு கூறுகிற தேவன் ஒருவர் இருக்கிறார் என்பதை இந்த உலகம் காண முடியும் என்று அதுக்காக தான் அப்படி சொல்லிட்டாரு. சரி, இயேசுக்கு இந்த உலகத்தில் என்ன அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருந்ததோ, பிதாவினிடத்தில் எந்த விதமான அந்தஸ்தோடு இயேசு நின்றாரோ, எப்படி இயேசு பிதாவோடு பேசினாரோ, இயேசு பிதாவோடு பேசினதை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனாங்க இந்த சீஷர்கள் எல்லாம். அவர்கள் தான் வந்து கேட்குறாங்க, எங்களுக்கும் ஜெபம் பண்ண கற்றுத்தாரும். ஏன்னா இவன் என்னமோ ஜெபம் பண்ணிட்டு இருந்தான் அவ்வளோ நாள், இவர் ஜெபம் பண்ணுறதே வித்தியாசமா இருக்குது, எங்களுக்கும் கொஞ்சம் ஜெபம் பண்ணுறதுக்கு கற்றுத்தாரும். இவங்க பாருங்க, இந்த மத இதில் ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. பழைய ஏற்பாட்டு காலத்தில் அந்த காலத்துக்கு ஏற்ற போல ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வெளிப்பாடு போதாது அவங்களுக்கு, பிதாவை இன்னும் அறிந்து கொள்ளவில்லை அவர்கள். இவர் ஜெபம் பண்ணுறதை பார்த்து இவருடைய இன்டிமசி, இவருடைய நெருக்கம், எப்படி இவர் நிச்சயத்தோடு ஜெபம் பண்ணுகிறார், எப்படி நெருக்கமாக இருக்கிறார் தேவனோடு என்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டு எங்களுக்கும் அதை கற்றுத்தாருங்கள் என்று கேட்கிறார்கள். அதனால தான் அவர் கற்றுத்தந்தார் பாருங்க. அப்ப அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்தஸ்தே நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் இந்த பூமியில இருக்கும்போது என்ன அந்தஸ்து இருந்ததோ அதே அந்தஸ்து இன்றைக்கு பிதாவிற்கு முன்பாக நமக்கு இருக்கிறது. ஏன் அது இருக்கிறதுன்னு சொன்னா, திருப்புவோம் 2 கொரிந்தியர் 5:21.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு. எதுக்கு இயேசுவை பாவமாக்கினார்? இயேசுவை பாவமாக்கினார்னு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பாவமாக்கினாரா? கல்வாரி சிலுவையில் தேவன் இயேசுவை பாவமாக்கினாரா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பாவமாக்கினார். எதுக்கு பாவமாக்கினார்? சும்மா பாவமாக்கல, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு. அப்ப நான் சொல்லுகிறேன், பாவம் அறியாத அவர் பாவமாக்கப்பட்டார். முடியுமா? பாவமே இல்லாத அவர், ஒரு பாவமும் செய்யாத அவர், பாவம்னா என்னன்னு தெரியாதவருக்கு, பிறப்பிலேயே பாவம் இல்லை அவர்கிட்ட, பாவமே அவருடைய ரத்தத்துல கலக்கல, ஒரு செயல் கூட அவருடைய பாவ செயல் கிடையாது. அப்பழுக்கற்றவர், பாவமற்றவர், பாவ சுவாபமே அவர்கிட்ட கிடையாது. அவர் கல்வாரி சிலுவையிலே தேவனுடைய செயலினாலே பாவமாக்கப்பட்டார். பாவம் இல்லாதவரை எடுத்து தேவன் ஒரு அற்புதம் பண்றாரு, பாவமாக்குகிறார் அவரை. ஏன் பாவமாக்குறாரு? நீதினா என்னன்னு தெரியாத என்னையும் உங்களையும் எடுத்து, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை பாவத்தினால் நிறைந்திருக்கிற நம்மை எடுத்து, நீதினா என்னன்னே அறியாத நம்மை எடுத்து, பாவமே உருவாக இருக்கிற நம்மை எடுத்து, என் தாய் என்னை பாவத்தில் கற்பம் தரித்தாள் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். அப்படிப்பட்ட மனுமக்களை எடுத்து, நீதி அறியாதவர்களை எடுத்து, அதே விதமான அற்புதம், பாவம் அறியாதவரை பாவமாக்கினாரே அதே அற்புதத்தை போல இப்போ நீதி அறியாதவர்களை நீதியாக்குகிறார். நிறைய பேருக்கு நம்ப முடியல, என்னையா இப்படி சொல்லிட்டாரு, நான் நீதியா? அதனால தான் சொல்றாரு 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, நீதிக்கும் அநீதிக்கும். இப்போ அவன் விசுவாசி நீதி ஆயிட்டான், அவன் பாவின்னு பார்க்கல, விசுவாசி தான் பாவி பாவின்னு சொல்லிட்டு இருக்கிறான். விசுவாசி என்ன பண்றான்? ஐயா நான் பாவி, ஏசையா நான் பாவி, அப்பா பிதாவே நான் பாவி, பாவி பாவி பாவியா வர்றேன், நான் தூசி, நான் குப்பை, நான் பாவின்னு. ஆனா தேவன் அங்கிருந்து சொல்றாரு, நீ வந்து நீதி, நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது, நீ அவனோட கலக்காதன்றாரு. ஏன்னு சொன்னா உனக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம், நீ நீதி அவன் அநீதி என்று சொல்லி உங்களை நீதியாகவே அவர் பார்க்கிறார். அப்ப பாவம் அறியாத அவரை பாவமாக்குனது எதுக்கு? நீதியே அறியாத என்னை நீதியாக்குகிறதுக்கு, இல்லையா? இன்றைக்கு நீங்களாம் இருக்கீங்க, ஆண்கள் பெண்கள்லாம் இருக்கீங்க. நீங்க எப்படி ஆணா இருக்கிறீங்க, எப்படி பெண்ணா இருக்கிறீங்க? நீங்க ட்ரை பண்ணீங்களா ஆணா இருக்கிறதுக்கு பெண்ணா இருக்கிறதுக்கு? கிடையாது. நீங்க அப்படி பிறந்திருக்கிறீங்க. எப்படி ஆணா நான் இருக்கிறேன்னு சொன்னா, நான் ஆணா பிறந்திருக்கிறேன், அதனால ஆணா இருக்கிறேன். நான் எப்படி இன்னைக்கு நீதியா இருக்கிறேன்னா, நான் முயற்சி எடுத்ததுனால நீதி ஆகலை. ஏன்னா நிறைய விசுவாசிகள் இங்க முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க நீதி ஆகிறதுக்கு, நீதிமான் ஆகிறதுக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. நீதிமான் ஆகிறதுங்கிறது நாம இருக்கிற முயற்சினால் அல்ல, நம்முடைய பிறப்பில் அது வருது. என்னுடைய மறுபிறப்பின் மூலமாக நான் நீதியாக்கப்பட்டேன். எப்படி என்னுடைய பூலோக பிறப்பில் ஒரு ஆணாக பிறந்தனோ அது போல நான் ஒன்றும் இதை நிர்ணயிக்கல, நான் ஒண்ணுமே பண்ணல, இதுக்கு அப்படி பிறந்துட்டேன். என் பிறப்பு அப்படி, பிறப்பினால் நான் ஆண், என் முயற்சினால் நான் ஆண் கிடையாது. அது போலவே மறுபிறப்பினால் நான் நீதிமான்.
இந்த வெளிப்பாடெல்லாம் உள்ளத்தில் இறங்குனா ஆளுடைய வாழ்க்கையை மாற்ற ஆரம்பித்து விடும். நம்முடைய வாழ்க்கையே மாற்றம். நான் நீதிமான் என்று மட்டும் நான் நம்ப ஆரம்பித்து விட்டால் அப்புறம் நீதிமானுடைய வாழ்க்கையை தான் நாம் வாழ முடியும். எல்லா விதத்திலும் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை காண்போம். சரி, யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். இன்னொரு வசனம் காமிக்கிறேன். அதாவது அவரை போலவே அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படியே நாமும் இங்கே இவ்வுலகத்தில் இருக்கிறோம்னு சொன்னேன் இல்லையா? அதனுடைய தொடர்ச்சி இதெல்லாம். யோவான் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய கூடாது. நான் திராட்சை செடி, நீங்கள் கொடிகள்ன்றாரு. செடியும் கொடியும் எல்லாம் ஒண்ணுதான் இல்லையா? தலையும் சரீரமும் எப்படி ஒன்னோ அதுபோல செடியும் கொடியும் ஒன்றுதான். செடியை வேறையாகவும் கொடியை வேறையாகவும் நாம் காண்கிறது இல்லை, எல்லாம் ஒண்ணுதான். செடி கொடி எல்லாம் ஒரே இதாக தான் நாம் பார்க்கிறோம். கனி எங்க உண்டாகிறது? கொடியில தான் உண்டாகிறது. செடி கொடியிலே கனியை கொடுக்கிறது போல, கனி கொடியில உண்டாகிறது போல, தேவனுடைய செயல்கள், இயேசுடைய செயல்கள், கிரியைகள் எங்க யாரில் காணப்படுகிறது? விசுவாசிகள்ல காணப்படுகிறது. இதை சொல்லிட்டு தான் சொல்றாரு 5ஆம் வசனத்துல, நான் திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. என்ன விதமான கனி கொடுப்பான்? அவன் என்னில நிலைத்திருந்தால் என்றால் என்ன? நிலைத்திருக்கும் போது என்ன விதமான கனிகளை கொடுப்பான்? கனி கொடுப்பான்னு சொல்லியிருக்குது. 7ஆம் வசனத்தை வாசிப்போம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால். வருது பார்த்தீங்களா? செடி கொடி இல்லை, நம்மையும் கிறிஸ்துவையும் பற்றி பேசுறார். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அதுதான் கனி. அடுத்த வசனம் பாருங்க, நம்பலனா நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் அது உங்களுக்கு செய்யப்படும்னு சொல்லி, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் தான் என்ன கனி அது? ஜெபத்திலே கிடைக்கிற பதில் என்கிற கனி. ஜெபத்துக்கு பதில் என்கிற கனி. இருக்கீங்களா? நான் அவர்ல நிலைத்திருக்கிறதுனால, அவர் செடி நான் கொடி, அவர்ல நான் நிலைத்திருக்கிறேன், அவர் என்னில நிலைத்திருக்கிறார், அவரோடு நான் கனெக்ட் ஆகிவிட்டேன். ஆகவே நான் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது எனக்கு செய்யப்படுகிறது. அப்ப மிகுந்த கனி கொடுக்கிறவனாய் நான் மாறுகிறேன். என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராயிருப்பீர்கள். பாருங்கள், நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன், நம்முடைய ஜெபம் கேட்கப்பட்டு நாம் மிகுந்த கனி கொடுக்க வேண்டும் என்பது தேவனுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கிறது. நமக்கு ரொம்ப முக்கியமா இருக்குது நம்ம ஜெபம் கேட்கப்படணும், பதில் கிடைக்கணும்னு. அதை விட ரொம்ப முக்கியமா இருக்கு அவருக்கு. ஏனென்றால் அவர் தான் செடி, நாம் கொடி. இந்த கொடியில கனி காணப்படவில்லை என்றால் இந்த செடியிலேயே உயிர் இல்லைன்றுவாங்க. ஹலோ, இந்த செடியே பிரயோஜனமற்ற செடி என்று சொல்லி விடுவார்களே. அதனால விசுவாசிகள் ஜெபத்திலே கனி கொடுக்க வேண்டும், அவர்கள் கேட்டதெல்லாம் பெற்றுக்கொள்ள வேணும், எதையெல்லாம் கேட்கிறார்களோ அதெல்லாம் அவர்களுக்கு தரப்பட வேண்டும் என்பது உங்களுக்கு எவ்வளவு கரிசனை இருக்குதோ அதை காட்டிலும் கோடிக்கணக்கான மடங்கு கர்த்தருக்கு அதை குறித்து கரிசனை உள்ளவராக இருக்கிறார். நீங்க நினைக்கிறதை காட்டிலும் அவர் அதிகமா நினைக்கிறார் உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் உண்டாயிருக்க வேண்டும் என்று சொல்லி. விசுவாசிக்கிறீங்களா அதை? ஏன் என்று சொன்னால் அவர் செடி, நாம் கொடி. கொடி கனி கொடுக்காது இருக்கிற போது செடியை தான் குறை சொல்லுவாங்க. இல்லை, அந்த செடியில் ஒன்றும் கிடையாது, அதனால தான் கொடியில் ஒன்றும் கிடையாதும்பாங்க. ஆகவே தான் கர்த்தர் சொல்றாரு கனி கொடுக்க வேண்டும் என்று. அந்த அர்த்தத்தில் தான் யோவான் சொல்லுகிறார், அங்கே நிருபங்களில் சொல்லுகிறார், அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படியே இவ்வுலகத்தில் நாமும் இருக்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கும்போது அவர் கேட்டதெல்லாம் பெற்றுக்கொண்டார். பிதாவினிடத்தில் அவர் சொல்லுகிறார், என்னுடைய ஜெபத்தை நீர் எப்போதும் கேட்கிறீர் என்று சொல்லுகிறார். அப்பேற்பட்ட ஒரு கனி உள்ள ஜீவியத்தை அவர் வாழ்ந்தார். அதே போலதான் நாம் இந்த உலகத்திலே இருக்கிறோம். இன்றைக்கும் பிதாவின் வலது பாரசத்திலே பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். அவர் கேட்டதையெல்லாம் பெற்றுக்கொள்கிறவராயிருக்கிறார். அதே போல நாமும் அப்படியே இருக்கிறோம். சரி.